என்ன ஆரி ஆரி ஆரி
என்னங்க
ஏண்டி
நம்ம செய்த சாமி நமக்கு இந்த விதி ஆண்டவா நேரலாச்சே.
என்னத்துக்கு கலங்குற? கலங்க வேண்டாம்.
மன்னா என்ன புள்ளை இல்ல
தேவி தேவி, அமைதி அழுகாதே.
நாதா இந்த பாவி என்று நான் பூலகமோ சாமி பெருமானே.
அழ வேண்டாம், எதுக்கு அழுகுற? உனக்கு நான் பண்ணுவேன், எனக்கு நீ பண்ணுவ, எதுக்கு அழுகுற? எப்படி எப்படி
ஏன் சாமி நமக்கு மட்டும் இப்படி ஒரு அவல நிலை ஏற்பட வேண்டும்? பிள்ளை இல்லாதவள் என்று என்னை பார்ப்பவர் ஏசுவதெல்லாம் என் மனதிலே வாழ்ந்த விட சாவதே பாட சிறந்தது என்று தோணுகிறது சுவாமி.
கண்ணே, நீ நினைப்பதுதான் வேறு. அதாவது கடவுள் நமக்குன்னு ஒரு பக்கம் கருணை காட்டுவாரு. எக்காலம் இருந்தாலும் நமக்கு ஒரு காலம் பிள்ளை பிறக்கும்படி. அதை பத்தி நீ கலங்க வேண்டாம். இருந்தாலும் இன்று எனக்கு எப்படிங்க தெரியுமா?
எப்பொழுது பார்த்தாலும் என் மனதை ஆறுதல் கூறுவதற்காக நீங்க இப்படி ஒரு வார்த்தை சொல்றீங்க சுவாமி.
ஆமாடி தேவி, சொல்றமா.
என்ன தோன்றுகிறது? அப்படியா
தேவி, இன்று ஏதோ தெரியவில்லை, பகல் வேளையில என் கண்களுக்கு ஏதோ மயக்கம், அதாவது உறக்கங்கள் வருது. சற்று நான் உட்கார்ந்து நான் அப்படியே சற்று உறங்குகிறேன். பக்கத்துல தாலாட்டு பாடுறியாடி?
அண்ணா அண்ணா அண்ணா, கொஞ்சம் காலையில் இன்னும் ஒரு 1 மணி நேரம்ண்ணா நிறுத்துங்கண்ணா.
நாடாளக்கூடிய அரசன் பட்ட மகிழ நித்திரை ஆகக்கூடாது. இருந்தாலும் ஏதோ காரணமாக உனக்கு உதயம் வந்திருக்கிறது.
அப்புறம்ண்ணா.
உண்மைதாண்டி.
ஆகட்டும், சற்று
அப்படியே தாலாட்டு பாடுறி.
அண்ணா, உனக்கு
கிளப்படி கிளப்படி கிளப்படி.
அப்படிங்க
என்ன மாலையிட்ட என் புள்ளையாரே,
போட்டார் படுங்க.
உனக்கு ராணி ரெண்டு என் சாமி உனக்கு தூராரா.
தலைக்கு
அண்ணாளுக்கு வாசலில வண்டி மாறுவான். என்ன மாலையிட்டு என் புள்ளையாரே, நம்மளோட வம்மசாம அன்னைக்கு ராஜர் குருவா.
நீ படு. இருப்பா இருப்பா இருப்பா. இப்போ பந்தளத்திலே பந்தள ராஜன் மனைவியோடு நித்திரையாக இருக்கிறார். அப்பொழுது வைகுண்ட வாசனான ஸ்ரீமன் நாராயணன் அவருக்கு கனவிலே தோன்றுகிறார். பந்தளத்து ராஜா, இன்று ரஜகத துர்க பதாதி நால்வகை சேனையும் அழைத்துக் கொண்டு சபரிமலை அருகிலே பம்பா நதி ஓடுகிறது. அந்த ஓடுகிற நதி அருகிலே உனக்கு பின்னே இந்த நாட்டை ஆள்வதற்கு அழகான ஆண் குழந்தை கிடைக்கும்.
சரி.
சென்று வா.
கண்ணி கண்ணி கண்ணி
சுவாமி.
கண்ணி, இன்று நான் உன்னோடு படுத்து உறங்கும் போது தேவி தேவி கனவு ஒன்று கண்டனாரி தேவி.
மன்னா,
ஆஹா, அழகான கனவு.
தேவியை இந்த அழகான வீரன் ஏன் தேவி இந்த கனவு ஒன்று நான் கண்ட கனவு எப்படிப்பட்ட கனவு தெரியுமா? ஹரிசித்ரா, இந்த ஆரோக்கியம் தேவி தேவியை காட்டில் வேட்டையாடுவேன்.
வேட்டைக்கு போகிறீங்களா?
எனக்கு மைந்தர் வேணாம், எனக்கு கிடைக்கும் மழை கனவு காட்டு. நான் சொல்லும் வார்த்தை உன் செவியிலே சக்கரை தேன் பாய்ந்தது போல இருக்கும்படி.
அப்படியா?
ஆமாடி,
பகலில சற்று நேரம் ஆயாசமாக இருக்கிறது, நித்திரை அடைந்தீங்க.
ஆமா.
எழுந்து ஆனந்த சந்தோஷத்தோடு இருக்கிறீங்களே, என்ன சுவாமி?
காட்டிலே வேட்டையாடி வரும் வழியிலே அழகான ஒரு குழந்தை, ஒரு புதையல், ஒரு தனப்பதையில் நான் கண்டெடுக்கும்படி கனவு கண்டடி, கனவு கண்டேன்.
ஐயோ சாமி,
தேவி,
நீங்கள் காணக்கூடிய அந்த கனவு என் வாழ்வில் நினைவாக கூடாதா மன்னா?
நிச்சயமாகபடி அந்த கடவுள் சிவன் நம்மளை எப்பவுமே கைவிட மாட்டாரு.
அப்படியா?
ஏன்னா எனக்கு அளந்தவெல்லாம் அட்டால் மலை கடந்தே தீரும் அப்படின்னு பகவான் அளந்திருக்காரு. நான் காட்டுக்கு வேட்டைக்கு போயிட்டேன்.
ஆகட்டும் சுவாமி, நிச்சயமாக நீங்கள் போகத்தான் என்றும் உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நடப்பது போல தெரிகிறது.
ஆமாடி, இருக்கிறது.
அதனால
பதனமாக 6 மணிக்கு சற்று ஓய்வெடுத்துக்கொள்.
போய் வருங்கள்.
போயிட்டு வந்து ஏய் ஏதாவது சாப்பிடாது
பத்திரமா பத்திரமா இரு, பத்திரமா
சாப்பிட்றதுக்கு நீங்க போயிட்டு
போட்டு.
இரு.
வாங்க.
பவுத்துக்கு எதுவும் சாப்பிட்டாத.
கூட்டம் கூட்டமாய் போகுது பார் வேகமா. ஏய் போகுது பாரா. கூட்டம் கூட்டமாய் போகுது பார் வேகமா. கூட்டம் கூட்டமாய் போகுது பார் வேகமா.
அதாவது நம்ம அடிச்ச மிருகம் கிடக்குது, போய் காலை கிளப்பிட்டு கிடக்குது.
இது என்ன காலை விரிச்சு வச்சுக்கிட்டு தூங்குது இந்த ஆஹா, நல்ல கனவு பார்த்து அடிச்சிட்டீங்க, அதனாலதான் அந்த மிருகம் பொழந்து போச்சு.
ஏன்னா அடிச்சு அரடியா போயிடுச்சுடா. அடி முழுசா படுறேன். அடிச்சது ஃபுல்லா அடிச்சுக்கிட்டாரு உள்ள.
ஆமா ஆமா.
ஆனா நான் படிச்ச அரடி அந்த மிருகத்தை பார்க்க போ.
ஆ
பாத்துட்டு வா போ, என்ன மாதிரி பாத்துட்டு வா.
மகாராஜா, மகாராஜா, என்ன இந்த மிருகத்துக்கு தலையை காணோம்?
ஏடா சூத்து பக்கம் போய் பார்த்தா எப்படி இருக்கு? தலையை முன்னாடி பண்றான்.
ஓ, இங்க இருக்கிற தலை.
ஆமா, அது என்ன மிருகம் போய் கொட்டு போட்டோம்.
பாத்துட்டு வா.
தொட்டு பாக்குற அளவுக்கு அந்த மிருகத்துக்கு.
ஏய், இந்தாலும் போய் சொல்லு.
வேண்டாம்ப்பா, நேரம் ஆச்சு. இன்னும் உள்ள ஐயப்பன் இருக்கான், மகிழ்ச்சி இருக்குது.
ஆமா, தொட்டு பாக்குற அளவுக்கு அந்த மிருகத்துக்கு இருக்குது.
என் குழந்தைங்க தான். இதோ வேட்டையாடிட்டோம், வீடு தரணுமா? போலாமா? ராஜா குழந்தை வந்துட்டு
என்ன தொலைவுற, என்ன தொலைவுற? மகாராஜா,
இங்க கத்துறா, இங்க கத்துறா. குழந்தை இல்லையா?
அது இல்லப்பா,
குழந்தை இல்லையா?
என்ன அவ்வளவு பெரிய பொம்பளைய குழந்தையமா தேடுற? மகாராஜா, ஏதோ ஒரு பாம்பு தவளையை பிடிச்சிட்டு போல கத்துது பாரு, அத பாரு.
ஏண்டா இல்லையடா, உங்காதுக்கு அப்படி கேக்குது. இந்த வனத்துல யாரோ ஒரு குழந்தைய தாய் தந்தை பெத்து காணாம போட்டு போயிட்டாங்க. அதனால குழந்தை கத்துது புதருக்குள்ள.
நல்லா கேளுங்க, அது எங்க மொன்ன பாம்பு தவளையை பிடிச்சிக்கிச்சு.
எதுக்கு பாக்குறேன்? எதுக்கு பாக்கலாமா?
அது ஐயோ ஐயோன்னு கத்துது அந்த குழந்தை.
இதோ பாக்கலாமா? நான்
பாரு பாரு, எங்க இருந்து சத்தம் வருது?
இங்கே வருது பாரு. ஏய், அங்க ரெண்டு கிடந்து அதான் பாரு.
ஏய், இது இல்லப்பா.
டேய் டேய், யா பாத்தியா?
குழந்தை பாரு.
அழகான ஆண் குழந்தை.
ஏ ஜே ஜே குஞ்சு சீ குக்கா
குக்கா அப்படி கொஞ்சம்
அவ்வளோ சீ குக்கா.
உங்க அம்மாளுக்கு தாலாட்டம் தெரியல, சீராட்டம் தெரியல, போராட்டம் தெரியல. இவளா உங்க அம்மா பாடு.
அந்த பாரு, செல்ல கிளியே மெல்ல பேசு.
மெல்ல பேசு தென்றல் காத்தே.
போ பாடு.
இந்த பாட்டுக்கு அது வேண்டாம்.
அந்த பாட்டுக்கு மத்தாளக்கார மெய் பச
அருமையான ஏங்க இருங்க, இது குழந்தை, ஆம்பளை குழந்தை.
ஏ கொஞ்சமே பாடு.
செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காத்தே சொல்லி வீசு, தூங்கும் மன்னவன் தூங்கட்டுமே, தொடரும் கவிதைகள் தொடரட்டுமே. மகாராஜா, இது என்ன குழந்தைன்னு முதல்ல பார்க்கணும்.
ஏன்னா ஆம்பளை போய் மாறுறான், தூக்கி விடுவாரு.
இங்க மகாராஜா, இந்த குழந்தைக்கு ரெண்டு குண்டுமணி ஒரு தாய்த்து இருக்கிறது.
ஓய்
அப்ப இது என்ன குழந்தை?
ஏண்டாம்மா, இதான ஆண் குழந்தை, ஆம்பளை பையன்டா.
ஆம்பளை குழந்தைக்கு அப்படிதான்.
நீ சொல்ற மாதிரி இருக்கும்.
ஏய் டேய் ஏய் செத்து போன தாயாளி உனக்கு எங்கடா இருக்குது?
ஓ அப்பா,
எனக்கு அப்படி இருக்கிறதா என்று பார்க்கிறேன்.
இல்ல உனக்கு இருக்காது, உனக்கு செத்து போன எலியாட தூங்கி கிடக்கும்.
உனக்கு எலி செத்து போச்சுடா போடா.
சரி பாரு,
சரி, இந்த குழந்தை கிடைத்து சந்தோஷமா இருக்குது. இதை கொண்டு போய் மகாராணி கிட்ட நம்மளது காமிக்கலாம்.
அதாவது ஆமாடி, நம்மளது இல்ல குழந்தை காமிக்கலாம்.
வாங்க.
அதாவது தரித்திரம் முடிச்சவனுக்கு ஒரு தனப்பதவி எடுத்தா எவ்வளவு பெருமை.
ஆமாங்க, வாங்க வாங்க.
பழம வீட்டுக்கு ஆமா தேவி கண்ணே நாயகி கணவன், அந்த கணவன் நினைவாகி இப்ப நான் படித பாடி பாரு.
பாதியா என்னை புள்ளை இல்ல புள்ளை இல்லன்னு
இல்ல அதுலயே
சுவாமி,
இப்ப பாத்தியா மகாராஜா புள்ள
தேவி.
இன்றே நான் மாண்டு மடிந்து விட்டால் கூட நான் ஆனந்த சந்தோஷம் அடைவேன்.
கொடுக்குறார்.
ஆமா
அதனால என் மனக்குறையை தீர்க்க வந்த மன்னன் இவன் இவன்.
ஆமா, இவனுக்கு
அதாவது
ஏங்க பேர் வைக்கலாம்.
பேர் சுட்டு விழாக்கு. ஏன்னா இந்த கழுத்துல பாத்தியா, அடியாப்பா மணி மணி.
இவனுக்கு பேர் வைக்கணும்.
நீ வைக்கிறியா?
அருமையான பேர் வைக்கிறேன்.
சரி, ஏன்னா இந்த நாட்டுக்கு நீ தான் மந்திரி.
என் பேர் வச்சிடலாங்களா?
அதனால என் மகனுக்கு பேர் வை. நல்லா யோசி.
என்ன பேர் வைக்கலாம்?
ஒரு படத்தை கவுண்ட் பண்ணி முறுக்குன்னு போன அது மாதிரி
இல்லை, இந்த குழந்தை காதுல
நறுக்குன்னு சொல்றதுக்கு முறுக்குன்னு வச்சுதான்
இந்த குழந்தை பேரு ஏங்க இந்த குழந்தை பேரு வாயில நுழையிற மாதிரி வைக்கணும்.
ஏன் சொல்றா? அதாவது
வாழைப்பழம்னு வைப்போம்,
டேய் டேய்
நீ கவுண்டமணியோட செந்திலோட மீறினாள்
இல்ல உழுக்காடுன்னு வச்சிருவோம்.
உழுக்காடன் வைக்கிறாள். அவன் சொன்ன பாரு, அவன் தான் ஒரிஜினல் உழுக்காடன்.
மன்னா, என் பிள்ளை இல்லாத குறையை தீர்க்க வந்த மன்னன் இவன் இவன்.
ஏதாவது ஆமா,
அதாவது கழுத்தில மணி ஒன்று இருக்கிறதே,
கழுத்துல பாருங்களேன், என்ன
அது மட்டும் இல்ல, கழுத்துல மணியோட படுத்திருக்கா.
அதனால
இந்த மனைவியோட மனக்குறை தீர்க்கப்படுறதுக்கா இன்று முதல் இவனுக்கு அழகான வகையில் மணிகண்டா என்று பெயர் வைப்போம்.
ஆமா,
சொல்லுங்க, ஜே போடுங்க.
மணிகண்டா.
டேய் டேய் அட போடா அவன.
நீ
அட தாயாளி ஜே போட்டுடா கையை தூக்குறான்.
ஏன்னா நீ பாடு ஓ மேடம் நான் கேட்பணுமா?
ஏ நீங்க சொன்னா வேற, நான் சொன்ன வேறயா?
சரி, எப்படி உண்மைதான்.
அது யாரு?
ஏன்னா
என் பிள்ளை இல்லாத குறையை நீர்க்க வந்த அன்பு செல்வன், என் மனக்குறையை தீர்க்க வந்த மணிகண்டன் இவனுடைய பெயர்.
ஏங்க சூப்பருங்க. இந்த மணிகண்டனுக்கு பாலுக்கு பிரச்சனையே இல்லைங்க.
ஏன்
எப்படி
நல்லா லிட்டர் கணக்கா கிடைக்க போனது.
ஏய்
ஆமா, அப்படி.
உடம்பு அப்படி? ஏன்னா ஒரு காலத்துல தாய் பால் குடிச்சா உடம்பு ஆரோக்கியம்.
இதுக்கு இப்ப எப்படி பால் வரும்னு நினைக்கிறீங்களா? 4 சப்பு சப்புனா வந்துரும்.
என்னது
எந்த தாய்க்குமே பால் அதான் மடி வச்சு சப்புனா ஊறிக்கும்பா.
இல்லைங்க, அப்படி 4 நாளைக்கு ஊற வைக்குங்க.
என் டாக்டரு
கண்ணே சரி
பால். ஓ போயா போயா, அதை எடுத்து போய் வளங்க.
சரி போலாமா?
நாம மக்களை பார்ப்போம்.
ஆகட்டுமா?
அம்மா மாதிரியே.
மணிகண்டா என்று பெயர் வைத்து இந்த மனக்குறை நீக்க மணிகண்டனை இப்ப அந்த படத்தில் இருக்கா என் மகனை விட்டுருக்கோம்.
பாடசாலையில விட்டுருக்குறோம். அவன் பாடசாலையில போய் மணிகண்டன் நல்ல விதமா படிக்கிறான்.
படிக்கிறான்.
அந்த பையனை வரவழைச்சு அவனை
சீக்கிரமா உன் அப்பா கூப்பிட்டாண்டு சீக்கிரம் குடிக்கவா.
நீங்க அவத்துக்கிட்ட நில்லு,
அவத்துக்கு பயந்துக்குவாங்கடா.
ஏய் அவதுக்கு நிக்கிறதா?
அவத்துக்கிட்ட நில்லுங்க, நான் சீக்கிரம் வரேன்.
சீக்கிரம் என் மகன் மணிகண்டன் குடிக்கவா.
கழுப்பு பண்ண.
ஆகட்டுமா?
அறிவீர்கள்.